கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நிலச்சரிவில் சிக்கி தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் இறந்த நிலையில் அவர்களின் குடும்பத்திற்கு மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும் என தமிழக முதல்வர் அறிவித்துள்ளார். கேரளா மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக தீவிர மழை பெய்து வரும் நிலையில் அங்குள்ள வயநாடு மாவட்டத்தின் கல்பேட்டா பகுதியில் இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முண்டகை மற்றும் சூரல்மலா பகுதிகளில் இன்று அதிகாலை கோர நிலச்சரிவு ஏற்பட்டது. வரலாறு காணாத இந்த நிலச்சரிவு பேரிடரில் சிக்கி கிட்டத்தட்ட இதுவரை நூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். மேலும் பலர் மண்ணுக்குள் புதைந்துள்ளதால் பலி எண்ணிக்கை மேலும் உயரும் என அஞ்சப்படுகிறது. உள்ளனர். மீட்புப் பணிகளில் தேசிய பேரிடர் மீட்புக் குழு, இராணுவம், கடற்படை வீரர்கள் உள்ளிட்ட பலர் ஈடுபட்டு வருகின்றனர். நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக மாநிலத்தில் நூற்றி பதினெட்டு நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அம்மாநில முதல்வர். நிலச்சரிவில் சிக்கி தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் இறந்த நிலையில் அவர்களின் குடும்பத்திற்கு மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நீலகிரி மாவட்டம் கூடலூர் வட்டம் தேவாலா கிராமம் மரப்பாலம் அட்டிக்குழி பகுதியைச் சேர்ந்த காளிதாஸ் என்பவர் கட்டுமான பணிக்காக கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் உள்ள முண்டக்கை சூரல் மலைக்கு சென்றிருந்த போது இன்று அதிகாலை ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தார் என்ற துயரமான செய்தியை கேட்டு மிகுந்த வருத்தமும் வேதனையும் அடைந்தேன். மேலும் கேரள மாநிலத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த காளிதாஸ் அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த இயற்கை பேரிடரில் சிக்கி உயிரிழந்த திரு காளிதாஸ் அவர்களின் குடும்பத்திற்கு மூன்று லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கிடவும் உத்தரவிட்டுள்ளேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நிலச்சரிவு ஏற்பட்ட கிராமத்தில் வேகமாக பாயும் வெள்ளத்துக்கு மத்தியில் சேற்றில் மூழ்கிய நிலையில் ஒரு பெரிய பாறையை பிடித்து கொண்டு ஒரு நபர் உயிருக்கு போராடும் காட்சிகள் வெளியாகி நெஞ்சை பதற வைத்துள்ளது. அவரை காப்பாற்றும் முயற்சி தீவிரமாக நடந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்ட அந்த நபர் பெரிய பாறைகளுக்கு இடையில் சிக்கி உயிர் பிழைத்துள்ளார். எனினும் நிலச்சரிவினால் ஏற்பட்ட சேறுகளில் அவர் சிக்கி அவரால் எழுந்து நிற்கக்கூட முடியவில்லை. தொடர்ந்து எழுந்து நிற்க முயற்சித்து உயிர் பிழைக்க சிரமப்பட்டு வருகிறார். வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட பாறைகளுக்கு மத்தியில் அந்த நபர் உயிர் பிழைக்க எடுக்கும் முயற்சியின் வேதனையான காட்சிகள் நிலச்சரிவில் சிக்கிய முண்டகை டவுன் பகுதியில் இருந்து வெளியாகியுள்ளது. முண்டகை டவுன் பகுதியில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஏற்பட்ட நிலச்சரிவில் நூற்றுக்கணக்கான மக்கள் சிக்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. காலை ஏழு முப்பது மணி அளவில் அப்பகுதியின் பஞ்சாயத்து உறுப்பினர் ராகவன் கண்ணில் உயிருக்கு போராடிய அந்த நபர் சிக்க இந்த துயரமான சம்பவம் வெளிவந்துள்ளது. ஆற்றில் ஒரு பக்கம் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓட மறுபக்கத்தில் நிலச்சரிவால் அடித்து அடித்துச் செல்லப்பட்ட பாறைகளுக்கு மத்தியில் ஒரு கால் மண் சரிவில் சிக்கியுள்ள அந்த நபரை யாரும் அணுக முடியவில்லை. அவரது அவல நிலையை தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பான நிலையில் மீட்புக் குழுக்கள் அவரை மீட்க விரைந்துள்ளன. நிலச்சரிவால் சூரல்மலா பகுதியில் மட்டும் நானூறு குடும்பங்கள் சிக்கிக் கொண்டுள்ளதாக தகவல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அட்டமலா முண்டக்கையை இணைக்கும் ஒரே பாலம் வெள்ளம் நிலச்சரிவில் சேதமடைந்த நிலையில் மீட்புப் பணிகள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளன. நிலச்சரிவில் காயமடைந்தோர் எண்ணிக்கை மிகவும் அதிகமாக இருக்கும் என கணிக்கப்படுகிறது. பல நூறு வாகனங்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாகவும் தெரிகிறது. அட்டமலா, நூல் புலா, முண்டக்கை, அட்டமலா பகுதிகள் பெரும் பாதிப்புகள் சந்தித்த பகுதிகளாக உள்ளன.